Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக சன்நெக்ஸ்டில் ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் ராம்போ. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தில் அருள்நிதி ஹீரோ பண்ணியிருக்காரு. இந்த படத்தை டைரக்டர் முத்தையா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஒரு பக்கம் தனக்கு மேல யாருமே இருக்கக்கூடாது, தான் தான் நம்பர் ஒன்னா இருக்கணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணக்கூடிய வில்லனான ரஞ்சித் சஞ்சீவ், அவரு ஒரு பாக்ஸர். அப்புறம் திருச்சியில ஒரு பெரிய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்டுக்கு சேர்மேன் மாதிரி இருக்காரு. இன்னொரு பக்கம் தனக்கு கீழே இருக்கவங்க எல்லாத்தையும் மதிக்கணும், அவங்களெல்லாம் பாசமா பார்த்துக்கணும், தன்னை நம்பி வரவங்களை பாதுகாப்பா காப்பாற்றணும் அப்படிங்கிற மென்டாலிட்டியில இருக்க ஹீரோவான அருள்நிதி, அவர் ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர். அவரு தனக்கு கீழே 200 அனாதை குழந்தைகளை வச்சுக்கிட்டு மதுரையில ஒரு அனாத ஆசிரமத்தை நடத்திட்டு இருக்காரு. இப்படி இருக்க சூழ்நிலையில வில்லன் மேல ஒரு கேஸ் கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு. அந்த கேஸ்ல முக்கிய சாட்சியான தானியா ரவிச்சந்திரனை எப்படியாவது கொல்லணும்னு சொல்லிட்டு வில்லன் நிறைய ரவுடிங்கள் கிட்ட அவங்களோட போட்டோ கொடுத்து பெரிய லெவல் பணத்தை தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறைய ரவுடிஸை அரேஞ்ச் பண்றாரு. வில்லன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஹீரோயின் மதுரையில இருக்க ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்க போறாங்க. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் ராம்போ. இந்த படத்துல எனக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயங்கள் என்ன, ஒர்க் அவுட் ஆகாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஏன்னா அந்த லெவல்ல தான் சொல்றது கண்டென்ட் இருக்கு. இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் ஓகேவா தான் இருந்துச்சு. ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் நல்லா இருந்துச்சு. பட் ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் யூனிக்கா எதுவுமே இல்லை, சும்மா சாதாரணமாக தான் ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் ஓகே தான். அருள்நிதி வழக்கமா அவர் கொடுத்த கேரக்டரை எப்படி ஹேண்டில் பண்ணுவாரோ அந்த மாதிரி நல்லா தான் ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. தானியா ரவிச்சந்திரன் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஓகே தான். விடிவி கணேஷ், ஹரீஷ் ஃபெரடின்னு மற்றவங்களோட பர்ஃபார்மன்ஸும் ஓகே தான். பட் ரொம்ப முக்கியமான கேரக்டரான ரஞ்சித் சஞ்சீவ் அவரோட பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவு எஃபெக்டிவா இல்லை. அந்த அளவு ஸ்ட்ராங்கான வில்லன் கேரக்டரை அவரு ஹேண்டில் பண்ணக்கூடிய லெவல்ல அவர் இல்லை. இவர் 2024 கோலம் படத்துல நடிச்சிருப்பாரு. மலையாளத்துல ரிலீஸ் ஆன ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவி. அந்த படத்துல அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். பட் இந்த படத்துல நெகட்டிவ் கேரக்டரை அவரால் அந்த அளவு பர்ஃபார்ம் பண்ண முடியல. இதனாலேயே படத்துல நமக்கு வில்லன் மேல இருக்க வேண்டிய இம்பாக்ட் பெருசா இல்லவே இல்லை. ஒர்க் அவுட் ஆகாத விஷயங்கள்லாம் நிறையவே இருக்கு. மெயினா ஸ்டோரி அண்ட் ஸ்கிரீன் பிளே தான். இந்த படத்தோட ஸ்டோரிலாம் 80s 90ஸ்ல வந்திருக்க வேண்டிய ஸ்டோரி, அந்த அளவு பழைய ஸ்டோரி. சரி, பழைய ஸ்டோரி தான் இருக்கு, அந்த பழைய ஸ்டோரியை ஸ்க்ரீன் பிளேல ஏதாவது சுவாரஸ்யம் பண்ணி அதை நம்ம போர் அடிக்காம பார்க்க வைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுவாருன்னு பார்த்தா டேரக்டர் அதுல டோட்டலா கோட்டை விட்டுட்டாரு. ஏன்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் 80s 90ஸ்ல வந்திருக்க வேண்டிய படத்துல எப்படி இருக்குமோ அந்த லெவல்ல தான் இருக்கு. ஏன்னா ஒரு சீன் கூட சுவாரஸ்யமா இருக்கிற மாதிரி இல்லை. ஒரே ஒரு விஷயம் தான், செகண்ட் ஹாஃப்ல தானியா ரவிச்சந்திரன் பத்தி ரிவீல் ஆகிற ஒரு விஷயம் புதுசா யோசிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. அதை தாண்டி இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல ஒரு சீன் கூட சுவாரஸ்யமா இல்லை. சுவாரஸ்யத்தையும் தாண்டி நிறைய விஷயங்கள் அபத்தமா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ டோட்டலா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல எனக்கு இம்மெச்சூரிட்டி தான் தெரிஞ்சிச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஹீரோவான அருள்நிதி அவரோட படங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படங்கள்லையும் ஸ்டோரி செலெக்ஷன் வித்தியாசமா இருக்கும். அந்த விஷயம் எனக்கு அருள்நிதி கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். நீங்க டோட்டலா எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஒரு படம் ஒரு ஒரு கேட்டகரியில வித்தியாசமா இருக்கும், யூனிக்கா இருக்கும். அந்த டிமாண்டி காலனி 1, டிமாண்டி காலனி 2 மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பேட்டர்ன்ல ஹாரர் சப்ஜெக்ட்ல அவர் நடிச்சிருந்தாரு. பட் இந்த படத்தை டைரக்டர் முத்தையா எப்படி அவர்கிட்ட சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி தெரியல. மேபி நீங்க பாக்ஸர் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரி இது வரைக்கும் நம்ம பாக்ஸரா பண்ணல, இந்த படத்துல பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாரா என்னன்னு தெரியல. பட் இதுக்கப்புறம் அருள்நிதி அவரு ரொம்ப உஷாரா இருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த படத்தோட டைரக்டரான முத்தையா அவரோட படங்களை எடுத்துக்கிட்டேன்னா அவரோட படங்கள் ஆகா ஓகோன்னு இல்லாட்டியும் ஓகே ஓகே அப்படிங்கிற லெவல்லையாவது இருக்கும். பட் இந்த படத்துல அவரு புதுசா ஒரு டைரக்டர் படம் பண்ணா எந்த லெவல்ல எடுப்பாங்களோ அந்த லெவல்ல ரொம்ப சுமாரா எடுத்து வச்சிருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் அருள்நிதி அவரோட கேரியர்லையும் சரி, டைரக்டர் முத்தையா அவரோட கேரியர்லையும் சரி மறக்கப்பட வேண்டிய படம், ரொம்பவே சுமாரான படம். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்காங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for Watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.